இந்திய நீதித்துறையின் உச்ச அமைப்பான இந்திய உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி BR கவாய் அவர்கள் மீது காலணி வீசிய சம்பவமானது இந்திய உச்சநீதிமன்றத்தின் அவருடைய அமர்விலேயே நடந்திருப்பது இந்தியாவில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. அதுவும் ஒரு வழக்கறிஞரை இந்திய நீதித்துறையின் தலைமை நீதிபதியின் மீது காலணியை வீசியிருப்பது இந்திய நீதித்துறையின் மாண்பினையும் அதன் மீது உள்ள மரியாதையும் குறைக்கும் விதமாக நடந்துள்ளது. இந்த சம்பவத்தை பற்றிய முழு விவரங்களை இந்த வீடியோவில் காண்போம். இந்த சம்பவமானது இந்திய உச்சநீதிமன்றத்தின் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்களுடைய அமர்வில் கோர்ட் நம்பர் 1இல் எப்பொழுதும் போன்று வழக்கினை விசாரித்துக் கொண்டிருக்கும் போது அந்த நீதிமன்றத்தின் மூத்த வழக்கறிஞராக இருக்கும் ராகேஷ் கிஷோர் என்ற உச்ச நீதிமன்றத்தின் மூத்த வழக்கறிஞர் அவர் தனது காலில் அணிந்த அந்த காலணியினை தலைமை நீதிபதி மீது வீசியதாக கூறப்படுகிறது. அந்த காலணியானது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியின் இருக்கை அருகே கீழே விழுந்தது. உடனே பாதுகாப்பு அதிகாரிகள் அந்த வழக்கறிஞரை நீதிமன்றத்திலிருந்து வெளியேற்றினர். அப்போது வெளியேறியும் போது அந்த வழக்கறிஞர் சனாதனத்தினை அவமானப்படுத்தும் பொழுது இந்திய மக்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று உரத்த குரலில் முழக்கமிட்டதாக பாதுகாப்பு அதிகாரிகள் செய்திகளில் தெரிவித்துள்ளனர். இந்த வழக்கறிஞரானவர் எதற்காக வந்து உச்சநீதிமன்ற நீதிபதி மீது காலணி வீசினார் என்று பார்த்தீங்கன்னா, மத்திய பிரதேசம் மாநிலத்தில் அமைந்துள்ள கஜுராஹோ கோயில், அதாவது ஒரு விஷ்ணு கோயில், புகழ்பெற்ற விஷ்ணு கோயில் வந்து சீரமைப்பு தொடர்பான ஒரு வழக்கினை வந்து விசாரணை செய்தார். இந்த வழக்கினை விசாரணை செய்த தலைமை நீதிபதி, நீங்கள் விஷ்ணுவின் பக்தராக இருந்தால் உங்களது பிரார்த்தனைகளையும் உங்களது கோரிக்கைகளையும் விஷ்ணுவிடமே தெரிவிக்கலாம் என்று கருத்து கூறியதாக கூறப்படுகிறது. எனவே அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக இந்த காலணி வீச்சு சம்பவமானது நடைபெற்றுள்ளது. இருந்தபோதிலும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி BR கவாய் பெருந்தன்மையுடன் இது போன்ற செயல்கள் எனது பணியினை பாதிக்காது என்று பெருந்தன்மையுடன் கூறி தொடர்ந்து வழக்குகளை விசாரிக்கும் பணியினை மேற்கொண்டுள்ளார். இந்த செயல் நீதித்துறையின் கண்ணியத்தை குறைக்கும் விதமாக உள்ள செயலாக உள்ளதால் இந்த காலணி வீசிய வழக்கறிஞர் ராகேஷ் அவர்கள் இந்தியாவின் எந்த ஒரு நீதிமன்றத்திலும் இனி பயிற்சி மேற்கொள்ளக்கூடாது என்று இந்திய பார் கவுன்சில் மூலம் அறிவிப்பு வெளியாகியுள்ளது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மீதான இந்த தாக்குதலானது இந்திய நீதித்துறையின் மீதான மரியாதையும் நம்பகத்தன்மையும் கேள்விக்குறியாக ஆக்கும் விதமாக உள்ளது. கருத்துக்களை கருத்துக்களாக எதிர்கொள்ளாமல் இது போன்ற வன்முறைகளில் ஈடுபடுவது கண்டிக்கத்தக்கது. நீதிமன்றத்தின் கண்ணியத்தை காப்பது ஒவ்வொரு குடிமக்கள் மற்றும் வழக்கறிஞர்களின் அடிப்படை கடமையாக உள்ளது. எனவே சட்டத்தினை மதிக்க வழக்கறிஞர்களும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது இந்த செயலின் மூலம் ஒவ்வொரு வழக்கறிஞர்களும் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான செய்தியாக உள்ளது. மேலும் இந்த காலணி வீச்சு சம்பவம் தொடர்பாக உங்களது கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுட்டு போங்க. அதே மாதிரி காலணி வீசிய நபர் பற்றியும் அதே போன்று காலணி வீசிய பின்னர் பொறுமையாக நடந்து கொண்ட உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியின் பண்பு குறித்தும் மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள்.